Welcome friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மியூசிக் டைரக்டர் இளையராஜா டீம் வந்து ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆப் மூலமாக நம்ம வந்து எல்லா சாங்ஸையுமே நம்ம வந்து ஆஃபீஸியலாக டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அதே டைம் நம்ம வந்து ப்ளே பண்ணி கேட்டுக்க முடியும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இளையராஜா மேலேயும் எஸ்பிபி மேலேயும் நிறையா வதந்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து இப்போ ரீசெண்டாக தான் இந்த ஆப் வந்து லான்ச் பண்ணாங்க. இந்த ஆப்பில் வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆப் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேஸ்ட்ரோ மியூசிக். ஸோ இந்த ஆப்போட லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. சைஸ் வந்து ரொம்பவே கம்மியான ஒரு சைஸ் தான். ஸோ 7 MB தான் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம வந்து ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு வந்து டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் தந்துடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட் கண்டிப்பாக க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே டைம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக ஃப்ரீ கிடையாது. 1 மந்த் இந்த மாதிரி தான் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மந்த்லி 99 ரூபா கட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்பில் வந்து இந்த சாங்ஸ்க்காக நிறையா கேட்டகரி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து டவுன்லோடும் பண்ணிக்க முடியும். அந்த டவுன்லோட் ஐக்கானை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். சைன்இன் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் Facebook மூலமாகவும் இல்லாட்டினா உங்கள் ஜிமெயில் ஐடி மூலமாகவும் நீங்கள் வந்து சைன்இன் பண்ணிக்கலாம். இப்போ நான் சைன்இன் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் அந்த டவுன்லோட் ஐக்கானை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே சாங் வந்து டவுன்லோட் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு வேணுங்கிற சாங்ஸை நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும். இவங்க இந்த ஆப்பில் வந்து சாங்ஸ்க்காகவே நிறைய கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு கேட்டகரியாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இவங்க வந்து மெலோடி, சேட்ஸ் இந்த மாதிரி நிறைய கேட்டகரி கொடுத்துருக்காங்க. அதே டைம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பிளேலிஸ்ட்டும் நம்ம வந்து க்ரியேட் பண்ணி நமக்கு பிடிச்ச சாங்ஸை நம்ம வந்து ஆட் பண்ணி வச்சுக்க முடியும். நம்ம என்னென்ன சாங்ஸ் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணமோ எல்லா சாங்ஸையும் கேட்குறதுக்கு ஆப்ஷன் மெனு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதில் மை டவுன்லோட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னென்ன சாங்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்களோ எல்லா சாங்ஸும் இதில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ப்ளே பண்ணி கேட்குறதுனா கேட்டுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.